சக்கரம். அலியொத்த பெண்பிள்ளை ஆனந்த சுந்தரி புலியுரு புண்பழம் போல் உள்ளே நோக்கி தெளி உருவித்து சிவகதி காட்டி ஒளி உற வைத்து என்னை உய்ய உண்டாலே அப்படின்னு சொல்றார். திரிபுரை உமை, அந்த சக்தி, இறைவனுடைய சக்தியானவள் திரிபுரை. இந்த திரிபுரையானவள் உயிர்களுக்கு கதியளிக்கக்கூடிய திறத்தை இந்த பாடலை சொல்றார். அலி அப்படின்னா வண்டு, உள்ளத்தாமரையை விரும்பி உரைகின்றவள் அழியொத்த பெண் பிள்ளை ஆனந்த சுந்தரி, ஆனந்த உருவமாய் அழகு பொருந்த இருப்பவள். புலியுரு புண்பலம் போல் உள்ளே நோக்கி. அந்த திரிபுரையானவள் எந்த உயிர்களுக்கு கதி அளிக்கிறாள் அப்படிங்கிற ரெண்டாவது வரியில். எல்லாருக்கும் கதி அளிக்கிறாளா? எல்லாருக்கும் அளிக்கிறாள். எப்ப அளிப்பாள்? என்னது? சிவகதி காட்டி. சிவகதியை எல்லாருக்கும் அந்த திரிபுரை எப்ப செய்வாள், கொடுக்கிறா அப்படின்னா அந்த ரெண்டாவது அடியில சொன்னாரு, புலியுரு புண்பலம் போல் உள்ளே நோக்கி. திரு ஆசை பத்துல மணிவாசகர் சொல்றார், புளியம்பழமுத் இருந்தேன் இருந்தும் விடையாய் பொடியாடி அப்படின்னு சொல்றார். அது என்னங்க புளியம்பழம்னு சொல்றாரு அப்படின்னா, புளியம்பழம் பழுத்துருச்சுன்னா இந்த பழம் தனியா ஓடு தனியா இருக்கும். ஓட்டுல பழம் ஒட்டாது, கட கட கடன்னு ஆடும். ஓட்டுக்குள்ள இருந்தும் ஓட்டுல ஒட்டல, உலகத்துல இருந்தும் உலகத்தோடு ஒட்டாம இருக்கணும். அதான் புளியம்பழம். உலகத்துல தான் இருக்கணும். இல்லைங்க எனக்கு இது வேணாம், இந்த உலகம் பிடிக்கலன்னு போறது பேர் இல்ல, உலகத்திலேயே இருக்கணும். இருந்து கொண்டு பற்று இல்லாம இருக்கணும். பற்று இல்லாம இருக்கணும்னா வெறுத்து இருக்க கூடாது, விரும்பி இருக்க கூடாது. இருந்துட்டு போகுதுங்க பரவாயில்ல வேணாம் அப்படின்னு என்ன இருக்குங்க, உவர்ப்புல இருக்கணும். விருப்பமும் கூடாது, வெறுக்கவும் கூடாது. சே இந்த என்ன உலகம் அப்படின்னு நினைக்க கூடாது. ஏன் உலகம் அப்படின்னு நினைக்க கூடாது. இறைவன் கொடுத்துருக்குறாங்க நமக்கு. 60 வருஷமோ 70 வருஷமோ 40ஓ 50ஓ யாருக்கு தெரியும். சிவ சிவா அப்படின்னு என்ன பண்ணணும்? சிவசிவான்னு இருந்துட்டா, சிவனேன்னு இருந்தா போதும், வேற ஒண்ணும் தேவையில்ல. புளியம்பழம் ஒத்திருந்தேன்னார். அதான் இங்க புளியம் பல புண்பழம்னார். புண்மை அப்படின்னா முதிர்தலை குறிக்கும். புண்பழம் முதிர்ந்த பழம், நல்லா முதிர்ந்து போச்சுன்னா அந்த புளியம்பழத்துல ஓட்டுல ஒட்டாது. அதுபோல நம்ம அறிவு முதிர்ந்து பக்குவம் அடைஞ்சிச்சுன்னா உலகியலோட ஒட்டாம இருக்கலாம். அப்ப உலகியலோடு உடனாயிருந்தும் பற்று நீங்கியதால் புளியம்பழமொத்து இருந்தேன். ஓட்டில் பற்று விட்டு தனித்து நிற்பதைப் போல அந்த உயிர் பக்குவம் அடைந்த உடனே உள்ளே இருந்து நோக்கி கொண்டிருக்கக்கூடிய திரிபுரை அடுத்து என்ன பண்ணுவா? தெளிவுறவித்து பக்குவப்படுத்துவாள். அந்த உயிரை பற்று நீங்கிய உடனே பக்குவப்படுத்துவாள். பால் இரவு காய்ச்சி புற போட்டாச்சு, காலையில என்ன ஆயிடுச்சுங்க? கடைஞ்சிட வேண்டியதான். வெண்ணெய் எடுத்தாச்சு, அப்புறம் நெய், வெண்ணெய் எடுத்து நெய் காய்ச்சிடுவோமா இல்லையா? அதான் பக்குவம். அடுத்த நிலைக்கு இப்ப பால் தயிரான உடனே என்ன பண்ணிடுவோம்? அடுத்தது வெண்ணெய் எடுக்கணும், அடுத்தது நெய்ய காய்ச்சணும். நெய் தான் உயர்ந்தது இல்லையா? பால் 1 லிட்டர் விலை எவ்வளோ, நெய் எவ்வளோ கம்பேர் பண்ணி பாருங்க. அந்த பால்ல இருந்து தான் பாலில் படு நெய் போல் அப்படின்னு தான் சொல்றோம். பால்ல இருக்கிறவர்கள் அதுக்கு விலை இல்ல. ஆனா நெய்யாச்சுன்னா விலை 1 லிட்டர் 1000 ரூபாங்கிறாங்க, 2000 ரூபாங்கிறாங்க, 3000 ரூபாங்கிறாங்க. வா, அப்ப என்ன அர்த்தங்க? பக்குவம் அடைய அடைய தான் உயிருக்கு உயிரி, உயர்வு, புகழ். அப்ப அந்த பக்குவத்தை பக்குவப்படுத்துகிறார், தெளிவுருவித்து பக்குவப்படுத்தி என்ன பண்றார்? சிவகதி காட்டி. இப்ப ஞானம் என்ற ஒன்றை காட்டுகிறார். ஒளி உற வைத்து இந்த ஞானத்தை தந்து, சிவகதினா ஞானம், காட்டினா தந்து, ஞானத்தை தந்து, ஞானத்தை தரத்துக்கு முன்ன பக்குவப்படுத்தி, பக்குவம் எப்ப வரும்? புளியம்பழமுத்து இருந்தா பக்குவம், பக்குவம் வந்தா ஞானம், ஞானத்தை கொடுத்த பிறகு ஒளி உற வைத்து என்னை உய்ய கொண்டாள். சிவத்தை பெருவித்து, சரி வா இனிமே உனக்கு வேலை முடிஞ்சது, கூட்டிட்டு போய் சாமிகிட்ட கொடுத்து ஒப்படைச்சாச்சு, வேலை முடிஞ்சது. சக்தி என்ன பண்ணுவா? திரிபுரை, நீ வாப்பா, உன்னை இருக்கிற வேண்டிய இடம் இனிமே சிவலோகம் அப்படின்னு கொண்டு சிவபெருமான்ட்ட விட்டுடுவாங்க அம்மா. திரிபுரை என்னை உய்ய கொண்டாலே, நான் உய்யும் வண்ணம் தன்னில் அடக்கி கொண்டாள், உண்டாள். நான் உய்யும் வண்ணம் என்னை தன்னுள் அடக்கி கொண்டாள் அப்படிங்கிறதா இந்த முதல் பாடல் சொல்றார். அன்பர்கள் உள்ளத்தாமரையை வண்டு போல் விரும்பி உரைகின்றவள், ஆனந்தமே உருவாய் அழகோடு நிற்பவள் திரிபுரை. எனது உள்ளம் புளிய மரத்தில் பொருந்திய பழுத்த பழம் போல ஆகும்படி அருள் நோக்கம் செய்து பக்குவப்படுத்தி சிவஞானத்தை தந்து சிவத்தை பெற வைத்து யான் உய்யும் வண்ணம் என்னை தந்து உள்ளே தன் உள்ளே அடக்கி கொண்டாள். பற்று நீங்கணும்னா சாதாரணமா நீங்காது.
திருவருள் என்ற திருவருள் நோக்கம் நம்ம மேல விழுந்தா மட்டும்தான் புளியம்பழ மாதிரி ஆக முடியும், இல்லைன்னா ஆக முடியாது. நின்றால் அவன் தன் உடலும் உயிருமாய் சென்றால் சிவகதி சேரும் பராசக்தி ஒன்றாக என்னுள் புகுந்து உணர்வாகியே என்றாள் பரஞ்சுடர் ஏடங்கையாலே. அப்போ இந்த திரிபுரை ஞானத்தை தருவாள் அப்படின்னு முத பாட்டுல சொன்னாரு. இந்த ஞானத்தை எப்படி தருவா அப்படின்னா அதுக்கு படிமுறை இருக்குது. திரிபுரை ஞானத்தை படிமுறையால் அளிப்பாள். எப்படி? நின்றால் அவன் தன் உடலும் உயிருமாய். உமையம்மை எப்படி இருப்பாங்க? சிவபெருமான் உடலில் சரிபாதியாக உயிருமாய் சென்றாள். சிவகதி சேரும், சிவகதியில் சேர்ந்திருக்கும் பராசக்தி, சிவகதியில் சேர்ந்திருக்கும் பராசக்தி அவன் தன் உடல் உயிருமாய் நின்றாள். ஒன்றாக என்னுள் புகுந்து உணர்வாகியே அனுபவ ஞானமும் அதனால் இன்பமும் உணர்வு என்றாள் பரஞ்சுடர் ஏடங்கையாலே. ஏடு கூட்டல் அங்கை நாமகள். இல்ல படிமுறையில சொல்றார், சிவனது செயல்களில் எல்லாம் உடன் சேர்ந்தே நிற்கின்ற மேலான சக்திக்கு திரிபுரைன்னு பேர். சிவனுடைய செயல்களிலெல்லாம் உடன் சேர்ந்தே நிற்கின்ற மேலான சக்தி திரிபுரை. அச்சிவனோடு உடலும் உயிரும் போல பிரிப்பின்றி இருப்பாள், செயல்பட்டும் நடப்பாள். மேன்மை பொருந்திய ஞானமே ஆகின்றவள். முதலில் புத்தகம் ஏந்திய கை, ஏடு அங்கை அப்படின்னா புத்தகம் ஏந்திய கையினை உடைய நாமகளாய் நிற்பாள் கலைமகள் சரஸ்வதி. முதல்ல நூலறிவை தந்து பின்பு அனுபவ அறிவை தருவாள். முதல்ல நாம ஏட்டுல படிக்கணும். படிச்ச பிறகு அதே போதுமா அப்படின்னா இல்ல, அனுபவ அறிவு தான் வேணும். ஏட்டு சுரக்காய் அப்படின்னு பழமொழி இருக்குதா இல்லையா? ஏட்டுல சுரக்காயை வரைஞ்சி வச்சுட்டு மதியான சாம்பாருக்கு அரிஞ்சு போட முடியுமா என்ன? கறிக்கு உதவாது. ஆனா ஏட்டுல எழுதாம சுரக்கான்னு தெரியாது. அப்ப ஏடு தெரிந்து கொள்வதற்கு நூலறிவு.
அனுபவ அறிவுங்கிறது வேற. முதல்ல கலைமகளாய் நின்று நூலறிவை தந்து பின்பு எனது உணர்வினில் உணர்வாய் இன்புறச் செய்து அனுபவ அறிவை தந்து என்னை தன் அடியவனாக ஏற்றுக்கொண்டாள். இந்த முதல் படி. ஞானத்தை தருவதற்கு கலைமகளாயிருந்து நூலறிவை தந்து அனுபவ அறிவை தருகிறாள். அடுத்து ஏடங்கை நங்கை இறையங்கள் முக்கண்ணி வேடம் படிகம் விரும்பு வெண்தாமரை பாடும் திருமுறை பார்ப்பதி பாதங்கள் சூடுமின் சென்னி வாய் தோத்திரம் சொல்லுமே. ஏடங்கைன்னு முதைய சொல்லியாச்சு. நாமகள் நங்கள் இறை, எங்கள் நங்கை இறை அப்படின்னா எங்களுடைய இறைவி. கலைமகளாகிய நங்கை எங்களுடைய இறைவி. அவள் யாரு? முக்கண்ணி திரிபுரை. அவள் நிறம் என்ன தெரியுமா? வேடம்னா நிறம், படிகம் பளிங்கு நிறம். அவள் நிறம் பளிங்கு நிறம். விரும்பு இருக்கை, அந்த திரிபுரைக்கு இருக்கை என்ன தெரியுமா? வெண்தாமரை. பாடும் திருமுறை, வீணையுடை இசையோடு கூடிய திருப்பாட்டு. இந்த கலைமகளுடைய வடிவத்தை காட்டுறாருங்க திருமந்திரத்தில் திருமூலர் சொல்றாரு. கலைமகளாகிய நங்கை எங்களுடைய இறைவி, அவள் முக்கண்ணி, நிறம் பளிங்கு, இருக்கை வெண்தாமரை, வீணையோடு இசை பாட்டு, பார்ப்பதி, அந்த பார்ப்பதி, அந்த பார் உலகத்துக்கு கடவுளாக இருக்கக்கூடியவள் பாதங்களை தலையில் சூடுமின்கள், அவள் திருநாமத்தை வாயால் புகழுங்கள் அப்படிங்கிறார். எங்கள் தலைவியாகிய திரிபுரை புத்தகத்தை கையிலே ஏந்தி இருக்கும் நாமகளாகி நிற்பவள். அந்நிலையில் அவளது நிறம் பளிங்கு போன்றது, இருக்கை வெண்தாமரை, மலர்க்கையில் உள்ள புத்தகமும் இசையோடு கூடிய திருப்பாட்டு எழுதப்பட்டது. ஆதலால் அவளை வேறொருத்தியாக நினையாது திரிபுரையாகவே அறிந்து அவளது பாதமாகிய மலர்களை சென்னியில் சூடிக்கொள்ளுங்கள், வாயினால் அவளது புகழ்களை சொல்லுங்கள். தோத்திரம் செய்து தொழுது துணையடி வாய்த்திட ஏத்தி வழிபடுமாறிரும். பார்த்திடும் அங்குச பாசம் பசுங்கரும்பு ஆர்த்திடும் பூப்பின்னை ஆகுமாம் ஆதிக்கே. தோத்திரம் அப்படின்னா புகழ்ந்து பாடுற பாட்டுக்கு தோத்திரம். அப்ப புகழ்ந்து பாடி தொழுது இரண்டு பாதங்களும் உங்களுக்கு கிடைக்குமாறு ஏத்தி வழிபாடு செய்து இருங்கள் அப்படிங்கிறார். இரண்டு பாதங்களும் உங்களுக்கு கிடைக்கும் பொருட்டு தோத்திரம் செய்யுங்கள். எதுக்கு பாடணும்? இப்ப தோத்திரம் தோத்திரம் அப்படின்னா என்ன ஆகி போச்சு இன்னைக்கு? இன்னைக்கு நம்ம ஆளுங்களே கேட்டாவே என்னங்க கிறிஸ்டின் வார்த்தையெல்லாம் சொல்றீங்க, கொடுமைங்க.
நான் அனுபவிச்சது புனிதர் குலாம்னு சேக்கிழார் ஒரு சொல்றார். ஒரு அமைப்பு புனிதர் குலாம் அப்படின்னு வைக்கலான்னா இந்த கோயில இருக்கிற நிர்வாகிகள் கேட்கறாங்க, இந்த பேர்ல வைக்கக்கூடாது, இது கிறிஸ்டின் வார்த்தை அப்படிங்கிறாங்க. சேக்கிழார் சொல்றாரு புனிதர் குலாம்னு பெரிய புராணத்துல. ஆனா என்ன ஆகி போச்சு, கோயில் நிர்வாகி ஒருத்தர் சொல்றாரு இப்படி. தோத்திரம் அப்படின்னா நம்ம தமிழ் வார்த்தைக்கு நம்ம சமயத்துல தோத்திரமும் சாத்திரமும் ஆனார்தாமே திரு ஆலங்காடுரையும். தோத்திரம்ங்கிறது இறைவனை புகழ்ந்து பாடக்கூடிய பாடல்களுக்கு தோத்திரம்னு பேருங்க. அந்த தோத்திரம் எதுக்கு சொல்லணுங்க, இறைவனை எதுக்கு புகழ்ந்து பாடணும்னா அவன் திருவடி இரண்டும் நமக்கு கிடைக்கும் பொருட்டு பாடுங்கள் அப்படிங்கிறார். இப்ப நீங்க பாடனா திருவடி கிடைச்சிரும் ரெண்டும். தேவ தேவன் மெய் சேவகன் தென்பெரும் தூரை நாயகன் சொல்றாருல, மாமல சேவடி சென்னி மன்னி மலருமே, சென்னி மன்னி திகழுமே. ஏன் அவனை பாடிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவன் திருவடி எல்லாம் எங்க வந்துருங்க. நனைந்தனைய திருவடியன் தலைமேல் வைத்தார் நல்லூர் எம்பெருமான் நல்லவாறே. அப்பர் சாமிக்கு வச்சார். நம்பி ஆரூருக்கு திருவடியை கொண்டாந்து சித்தவட மடத்துல வச்சார். ஏன் அவங்கெல்லாம் எப்பொழுதும் சிவபெருமான பாடிக்கிட்டே இருந்தாங்க, அதனால திருவடியை கொண்டு வந்து வச்சார். நாமளும் பாடிட்டே இருந்தா நமக்கும் கொண்டு வந்து வைப்பார். அதான் தோத்திரம் செய்து தொழுது துணையடி வாய்த்திட ஏத்தி வழிபடுமாறு இரும். எப்படி வாழணுங்கிறார். இரும் வாழணும். எப்படி வாழணும்? அவன் திருவடி நமக்கு கிடைக்குவதற்காக அவனை பாடுவதற்கு, அவனை பாடி வழிபடுவதற்காக உலகில் வாழ்வீர்களாக. நினைச்சு பாருங்க, நாம் அப்படியே வாழ்றோம். அவனை பாடுறதுக்காக வாழ்றோமா? அப்படி வாழ்ந்தவங்க நாயன்மார்கள், நால்வர் பெருமக்கள். அவனை பாடுவதே வாழ்க்கை. பாடும் பணியே பணியாய் அருள்வாய் அருணகிரிநாதர். அதான் சொல்றாரு, பாடுவதற்காக வழிபடுவதற்காக வாழ்வீர்களாக. பார்த்திடும் அங்குச பாசம் பசுங்கரும்பு ஆர்த்திடும் பூப்பின்னை ஆகுமாம் ஆதிக்கே அப்படி இந்த பாடலை சொல்றார். காணப்படுகின்ற அங்குச பாசங்கள் ஈரமுடைய கரும்பினால் ஆகியவில் அதன்கண் பொருத்தப்படும் பூவாகிய கணைகள் இவை ஆதிசக்தியாகிய திரிபுரைக்கு உரிய அடையாளங்கள். அவைகளை அறிந்து அவளது இரண்டு பாதங்களும் உங்களுக்கு கிடைத்தற் பொருட்டு அவளை தோத்தரித்தும் வணங்கியும் வழிபடுவதற்காகவே உலகில் வாழ்வீர்களாக.
ஆதிவிதம் மிகுத்து அந்த மாள் தங்கை நீதி மலரின் மேல் நேரிழை நாமத்தை பாதியில் வைத்து பலகார் பயில்வீரேல் சோதி இகுத்து முக்காலமும் தோன்றுமே. அந்த ஞானத்தை பெறுவதற்கு 1 2 3 4 சொல்றார். முதல்ல என்ன சொல்றாரு படிமுறையில? அந்த சிவபெருமானோடு சேர்ந்திருக்கக்கூடிய ஏடங்கையால் நூலறிவை தருவாள். நூலறிவை தந்து அனுபவ அறிவை தருவாள். இந்த அனுபவ அறிவை தரக்கூடிய அவள் பாதத்தை நினைக்கணும். அவள் பாதத்தை நாம் கிடைப்பதற்காக பாடி வழிபாடு செய்யணும். நாலாவது, அப்படி வழிபாடு செய்ய செய்ய திரிபுரையின் ஆசனம், மந்திரம், வழிபாட்டினுடைய பயனை இந்த பாட்டுல சொல்றார். ஆதி விதம் மிகுத்து அண்டந்த மாள் தங்கை நீதி மலரின் மேல் நேரிழை நாமத்தை, நீதியாளர்களது நெஞ்சத்தாமரையில் வீற்றிருக்கக்கூடிய திரிபுரையின் மந்திரத்தை பாதியில் இருத்தி, பாதினா நம்ம உடம்பினுடைய பாதி, அது நெஞ்சில் இருத்தி அப்படின்னு அர்த்தம். நெஞ்சில் இருத்தி வைத்து பலகால் பலமுறை அந்த நாமத்தை பயின்று வந்தால் அறிவு விரிவுறும். சோதி இகுத்து, நம்ம அறிவு என்ன ஆகுங்க? ஒரு வட்டத்துக்குள்ள இருந்த நம்ம அறிவு வட்டத்தை கடந்து விரிவாகும். நம்ம அறிவு விரிவுற்று முக்கால நிகழ்ச்சிகளும் ஒரு காலத்தே விளங்கும். சோமாசிமாறர் நிறைய நம்ம பெரிய புராணத்துல சொல்லுவாங்க. நம்ம நம்பி ஆரூரரை பெருமிழலை குறும்ப நாயனார் தியான மூர்த்தியாக கருதினார். யார? நம்பி ஆரூரரை தியானமூர்த்தியாக அவர் நாமத்தையே சொல்லிக் கொண்டு வாழ்ந்தவர் பெருமிழலை குறும்பர். ஆடி சுவாதி அன்னைக்கு, நாளைக்கு ஆடி சுவாதினா அவர் கைலாயம் போறாரு அப்படிங்கிறத பெருமிழலை குறும்பர் அதற்கு முத நாள் உணர்கிறார். அவர் நினைச்ச மாத்திரத்துல தன்னுடைய தவ வலிமையினால் தன்னுடைய ஆன்மாவை கபால வாயில் திறப்பித்து தானே கைலாயம் சென்று சேர்கிறார் என்பது பெருமிழலை குறும்பநாயனார் வரலாறு. அது முக்கால நிகழ்ச்சிகளும் ஒரு காலத்தே விளங்கும். எப்பன்னா நாமத்தை நெஞ்சிலிருத்தி பலகாலும் பயிலும் இந்த இறைவன் நாமத்தை, அதான் ஆதிசக்தியினுடைய பேதங்கள் அனைத்துமாய் இந்த உலகத்தை சார்ந்து நிற்கிறாள். திரிபுரை மந்திரம் ஆதிசக்தியின் பேதங்கள் அனைத்துமாய் உலகத்தை சார்ந்து நிற்கின்றவள், திருமாலின் தங்கை எனப்படுபவள், நீதியாளர்களது நெஞ்சத்தாமரையில் விளங்குபவள் ஆகிய திரிபுரையது மந்திரத்தை நெஞ்சில் இருத்தி பலமுறை காண்பீர்களாயின் அறிவு விரிவுற்று முக்கால நிகழ்ச்சிகளும் ஒரு காலத்தே உயிர்களுக்கு விளங்கும் அப்படின்னு இந்த படிமுறையை நமக்கு திருமூலர் அருள் செய்கின்றார். இது இப்படிதான் உயிர்களுக்குரிய படிமுறைங்க. எல்லாம் எடுத்த உடனே அஞ்செழுத்த சொல்லிடுவோம், நாங்க சிவாய நம நான் வந்துட்டேங்க அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. முதல்ல நமக்கு படிநிலையில அப்படி வர்றவங்க யாரு அப்படின்னு கேட்டா, முற்பிறவியில சரியகிரிய யோக ஞானத்தில் பயணப்பட்டு இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு அடுத்து வரக்கூடிய பிறவியில நேரடியாக அந்த தவம் வாய்க்க பெறும். ஆனா பொதுவாக உயிர்கள் படிமுறையில ஞானம் பெறும் பொழுது எப்படிங்க வரும்? எடுத்த உடனே சிவபெருமானை வந்து கும்பிடுமா? கிடையாது. காளி, அப்புறம் துர்க்கை, இப்படின்னு வழிபாட்டுக்கு போய் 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 அங்க மந்திரம் சொல்லி பாட்டு பாடி அதுக்கப்புறம் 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 எப்படி ஒன்னாம் வகுப்பு படிச்சு ஆனா ஆவனா தெரிஞ்சு அப்புறம் வார்த்தையை அம்மா அப்பான்னு எழுதி அதுக்கப்புறம் வார்த்தையை வந்து வாக்கியமா எழுதி இப்போ என் வாக்கியத்தை வந்து ஒரு கட்டுரையா எழுதி இப்படியே வளர்ந்து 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 பல்கலைக்கழகத்துக்கு போய் முனைவர் பட்டம் பெற மாதிரி உயிர்களுக்கு படிமுறையில இறைவன் ஞானத்தை உணர்த்துவான். அதை தான் இங்க நாமகள்ல இருந்து தொடங்கி சொல்றார் என்ற சிந்தனையோடு இந்த வகுப்பை இந்த அளவுல இறைவன் கருணையோடு நிறைவு செய்தமைகிறேன். திருச்சிற்றம்பலம். கைலாய பரம்பரையில் சிவஞான போத நெறிகாட்டும் வெண்ணை பயில் வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திரு ஆவடு துறைவாழ் குரு நமச்சிவாய தேவன் செயலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தலைகமாதோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மதியம் ஓதுவார் வகுப்பு, ஓதுவார் வந்துட்டார், கீழே இருக்கிறார். அதனால் உணவை எடுத்துகிட்டு எல்லாம் மேலே வந்துடுங்க. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை திருமந்திர வகுப்பு. 9ஆம் தேதி நம்ம சந்தான குறவர்கள் 4 ஒருவரான 14 சாஸ்திர நூல்களை 8 நூல் எழுதின உமாபதி சிவம் அவருடைய குரு பூஜை. அவர் நம்ம குடமுழுக்கு பண்ண பின்னாடி முதல் குரு பூஜை அவருக்கு இப்போ இந்த வார மே மாதம் 9ஆம் தேதி நடக்குது. எல்லா அடியாரங்களும் கலந்துங்க. 5 மணிக்கு நீங்கள் சீக்கிரம் வந்தீங்கன்னா 5 மணிக்கு ஆரம்பித்து 7 மணிக்கு முடிச்சிடலாம். நடராஜர் அபிஷேகம் எல்லாம் 6:30 மணிக்கு வந்து 6:30 மணிக்கு முடிச்சு 9 மணிக்கு முடிக்கிறது இல்லை. திருநாவுக்கரசர் குரு பூஜை, அப்பர் குரு பூஜை.